வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Tnmediait சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நாடுகளுக்கிடையே நடக்கக்கூடிய போர் ஒத்திகை, இராணுவ பயிற்சி, எதுக்காக இதை பண்ணுறாங்க, ஏன் பண்ணுறாங்க, எதுக்காக பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். நம் நீங்கள் இப்போ தான் நம்ம Tnmediait சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டன் அழுத்திட்டு வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பண்ணாமல் வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். அது ஆரம்ப காலங்களில் ஒரு நாடு அப்படின்னு பார்த்தோன்னா அரசன் இருப்பார். அரசனுக்கு கீழே வந்து தரைப்படை, கா அடுத்தது பார்த்தோன்னா யானைப்படை, குதிரைப்படை, இந்த மாதிரி படைகள் இருக்கும். ஸோ படைகள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நாட்டு மக்கள் ப அடுத்த ஒரு நாட்டு கூட படையெடுப்பாங்க. படையெடுத்து அந்த தளபதி தளபதி இருப்பார், ராஜாவும் நிற்பாங்க. ஸோ ராஜாவை வீழ்த்துறது தான் ஒரு இப்போ ஒரு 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 நாட்டுக்கு வந்து வெற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த நாடு வந்து எந்த நாட்டுடைய அரசனை கொன்னாலோ இல்லை படைகளை மொத்தமாக அழிச்சாலோ அந்த நாடு வந்து வெற்றி அடைஞ்சதாக வந்து அறிவிப்பாங்க. இது வந்து ஆரம்ப காலத்தில் வந்தது. பதினைந்தாம் நூற்றாண்டுக்கு மேலே அப்படின்னு பார்த்தோன்னா மேக்சிமம் பார்த்தோன்னா அப்போல்லாம் வந்து போர், கத்தி இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா பீரங்கி முத முதல்ல வந்து பயன்படுத்த ஆரம்பித்தது. குண்டுகள் பயன்படுத்திய பீரங்கிகள் வந்து பயன்படுத்த ஆரம்பித்து போர்க்களத்தில் அரசர்கள் வந்து வெற்றி அடையிறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. அதுக்கடுத்து அப்படியே அது டெவலப் ஆகி டெவலப் ஆகி என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, பத்தொன்பதாவது நூற்றாண்டு காலகட்டங்களில் பார்த்தோன்னா அது ஒரு அணு ஆயுத விஷயமாவே மாறிடுச்சு. ரெண்டாவது பார்த்தோன்னா காலாட்படைங்கிறது பார்த்தோன்னா இராணுவமாக மாற ஆரம்பிச்சது. வண்டிகளில் கொண்டு போய் போரிடுறது, வண்டிகள் மூலமாக குண்டுகளை வந்து மற்ற நாடுகள் மேலே வந்து செலுத்துறது, இந்த மாதிரி பத்தொன்பதாவது நூற்றாண்டு, அதாவது முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர்லாம் நம்ம பார்த்துருப்போம். இந்த மாதிரி வந்து போர்களை வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இது எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னா, ஒரு ஒரு நாடு இன்னொரு நாட்டை விட வலிமையானது அப்படின்னு காமிச்சிக்கிறதுக்காக இது வந்து ஆரம்ப காலகட்டத்தில் கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் வந்து ஐநா சபை கொண்டு வந்ததுக்கப்புறம் போர்கள்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அப்பயும் ஒரு சில நாடுகள் வந்து டாமினேட்டாக இருக்கும் போது அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக மற்ற நாடுகள் எல்லாமே குழுவாக சேர்ந்து அந்த நாடை வந்து போர் பண்ணி போர் செஞ்சு அவங்களுடைய வலிமையை குறைக்கிறதுக்காக போர்கள். அதே மாதிரி பார்த்தோன்னா ஒரு ஒரு நாட்டுடைய குண்டுகளை வந்து தடுக்கக்கூடிய அணு ஆயுதங்கள், இராணுவ தளவாடங்கள், இது எல்லாமே இப்போ நவீன காலத்தில் பார்த்தோன்னா ரொம்ப டெக்னாலஜியாக டெவலப் ஆகிருக்கு. இப்போல்லாம் பார்த்தோன்னா ஆள் இல்லாத விமானம், ரேடார் மூலயமா, அடுத்தது பார்த்தோம்னா ட்ரோன் மூலியமாலாம் போய் குண்டுகள் வீசி எதிரிகளை வந்து அழிக்கக்கூடிய அளவுக்கு டெக்னாலஜி வந்து வளர்ந்துருக்கு. அதே மாதிரி எதிரிகள் நம்ம நாடு மேலே ஏதாவது வந்து ஒரு ஆயுதம் வந்து அவங்க வீசியிருக்காங்க அப்படின்னா அதை தடுக்கிற அளவுக்கு முன்னே முன்னேற்பாடாக நம்ம வந்து பண்ணக்கூடிய அளவுக்கு இப்போ ஒவ்வொரு நாடுகளும் நல்லா வளர்ந்த நாடுகளாக இருக்கட்டும், வளர்ற நாடுகளாக இருக்கட்டும், புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை மேலை நாடுகள்கிட்ட இருந்து வாங்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நான் எந்த நாட்டுக்கும் சரிக்கு சமமானவன் இல்லாமல் இல்லை, நானும் சரிக்கு சமமானவன் தான், என் நாட்டுக்கு நீங்கள் போர் வந்தீங்க அப்படின்னா என்கிட்ட இவ்வளோ பலம் இருக்குது அப்படின்னு காமிக்கிறதுக்காக தான் இது எல்லாமே பண்ணுறது. ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம சுதந்திரம் அடைஞ்ச போது நம்ம வெறும் இராணுவத்தை மட்டும் வச்சுருந்தோம், தரைப்படை மட்டும் வச்சுருந்தோம், அடுத்து வந்து பீரங்கி வச்சுருந்தோம். அப்புறம் ரஷ்யாவோட உதவியில் வந்து நம்ம பீரங்கிகள் அதிகமாக வாங்கினோம். அப்புறம் கப்பல்கள் வாங்க ஆரம்பித்தோம், போர்க்கப்பல்கள். அப்புறம் விமானங்கள் ஒவ்வொரு நாடுகிட்டேருந்து வாங்க ஆரம்பித்தோம். பிரான்ஸாக இருக்கட்டும், America வாக இருக்கட்டும், ரஷ்யாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு நாடுகிட்ட வாங்க ஆரம்பித்தோம். அதே மாதிரி பார்த்தோன்னா பல நாடுகள்கிட்ட நம்ம வந்து இங்கிலாந்து இந்த மாதிரி ஒரு சில நாடுகள்கிட்ட நம்ம வாங்க ஆரம்பித்தோம். இது எதுக்காக வாங்குகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளுடைய இராணுவம் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள்கிட்ட இருந்து நம்ம நாட்டு மக்களையும் சரி, நம்ம நாட்டுடைய எல்லையிலையும் சரி பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்காக தான் வாங்கினோம். வாங்கக்கூடிய பொருட்கள், வாங்கக்கூடிய விமானங்களாக இருக்கட்டும், பீரங்கிகளாக இருக்கட்டும், போர் கப்பல்களாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தோன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு பார்த்தோன்னா வெளிநாடுகள்கிட்ட இருந்து வாங்கினதாக தான் இருக்குது. இப்போ தான் நம்ம வந்து மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழே பார்த்தோன்னா நம்மளே செல்ஃபாக தயாரிக்கக்கூடிய அளவுக்கு டெவலப் ஆகிருக்கோம். ஆனால் இதுக்கு முன்னாடி காலகட்டங்கள் வரைக்கும் பார்த்தோன்னா நம்ம எல்லாமே வெளிநாடுகள்கிட்ட இருந்து வாங்கின வாங்கின கருவிகள் தான் இருக்குது. ஸோ அவங்கள்ட்ட இருந்து வாங்கினது முறையான பயிற்சி வேணும். நம்ம இல்லை பயிற்சி இல்லாமல் நம்மளால் எதுவுமே செயல்பட முடியாதுன்னு சொல்லி நம்ம இராணுவ வீரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க நாடுகள்கிட்ட போயிட்டு அது போ கரெக்டான பயிற்சி எடுப்பாங்க. இப்போ ஒரு விமானம் வாங்குறோன்னா அந்த விமானத்தில் என்னென்ன இருக்குது, அதை எப்படி செயல்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரைனிங் போய் அட்டன் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா வருஷத்துக்கு ஒரு டைம் ஒரு அக்ரிமெண்ட்டும் இருக்கும். இப்போ நம்ம பிரான்ஸ் கூட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஹெலிகாப்டர் ஒப்பந்தமோ இல்லை வந்து ஒரு ஜெட் ஏர்வேஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கோம் அப்படின்னா அதற்கான முறையான பயிற்சி ஆண்டுக்கு ஒரு முறை நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒரு ஒப்பந்தம் இருக்கும். ஸோ நம்மளுடைய இராணுவம் அங்கே போய் பயிற்சியாக இருக்கட்டும், அங்கே உள்ள இராணுவ படைகள் ஒரு குழு என்ன பண்ணுவாங்கன்னா இந்தியாவுக்கு அனுப்புவாங்க. இந்தியா என்ன பண்ணுன்னா ஒரு வாரம் ஒரு மாதம் சொல்லி தங்கி என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே கூட்டு பயிற்சி எடுப்பாங்க. எதுக்காக இந்த கூட்டு பயிற்சி அப்படின்னா நம்ம என்னென்ன கற்று வச்சிருந்துருக்கோம், என்னென்ன செயல்கள் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதும், அவங்க என்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, என்னென்ன பயிற்சிகள் எடுத்துகிட்டு இருக்காங்கிறது நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கான ஒரு இடமா தான் அந்த கூட்டு பயிற்சி நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் பிரான்ஸ் கூட கூட்டு பயிற்சி நடந்துச்சு. இப்போ பார்த்தோன்னா America போர்க்கப்பல் வந்திருக்கு. ஸோ போர்க்கப்பலில் பார்த்தோன்னா போர் வீரர்கள் America வோட ஒரு சோல்ஜர்ஸ் பெட்டாலியன் அவங்க வந்திருக்காங்க. ஸோ அவங்க கூட எப்படி இருந்தால் போர் விமானங்களை வந்து நம்ம பயன்படுத்துறது என்ன ஏதுன்னு சொல்லி இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ட்ரைனிங் விசாகப்பட்டினத்தில் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம மற்ற நாடுகளுக்கு ஈக்குவலாக நம்மளும் டெவலப் ஆகிருக்கோம் அப்படின்னு காமிச்சிக்கிறதுக்காக தான் இந்த போர் பயிற்சி எல்லாமே. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம சுற்றியுள்ள நாடுகள் எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு நாடுகளாக இருந்துகிட்டு இருக்கு. அவங்களுக்கு நாங்கள் மட்டும் தனி நாடு கிடையாது, எங்கள் கூட கூட்டாளிகளாக இவ்வளோ நாடுகள் இருக்குது, நீங்கள் என்னை நோக்கி நீங்கள் ஏதாவது பிரச்சனை பண்ண வந்தீங்கன்னா எங்களுக்கு பக்கபலமாக இத்தனை நாடுகள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு காமிக்கிறதுக்காக கூட இந்த கூட்டு பயிற்சி அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதுக்காக தான். ஏன்னா சீனாவுக்கும் America வுக்கும் பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம். ஸோ அதுக்காக America வந்து இந்தியாவை சார்ந்து இருக்குது. ஸோ அதனால் இந்தியாவும் அதே மாதிரி சீனாவுக்கு ஒரு எகெயின்ஸ்டான ஒரு நாடு தான். எகெயின்ஸ்ட் மீன்ஸ் அந்த எல்லைகளுக்காக எகெயின்ஸ்டாக இருக்குது. அதே மாதிரி பொருளாதாரத்தில் ரெண்டு நாடுகளுமே வளர்ந்து வர நாடுனால இரண்டு நாடுகளுக்கு இடையே போட்டி இருக்கிறனால நான் சீனாவை விட கொஞ்சம் பெரிய ஆள் தான் அப்படின்னு இந்தியா காமிச்சிக்கிறதுக்காக நம்ம America கூட சேர்ந்து ஒரு போர் பயிற்சி நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? ஸோ இப்படி தான் வந்து நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா கூட்டு பயிற்சி, போர் பயிற்சி இது எல்லாமே எடுக்கிறதுக்கான காரணங்கள் இதுதான். ஸோ இந்த காரணங்கள் இந்தியாவுக்கு சரியானதா சரியில்லையா அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னென்ன தெரியுதோ அப்படிங்கிறத யோசித்து கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய ப்ளஸ் ஆர் மைனஸை நீங்கள் தெரிவிங்க. இன்னும் ஒரு ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.